வணக்கம். அழகான மார்கழி மாதம் காலை நேரம் எட்டாவது பாசுரம் பற்றி இன்னைக்கு பார்ப்போம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கல்லம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மலரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதுக்கான ஒரு ஸ்மால் டிரான்ஸ்லேஷன் நான் எழுதுனது. The sky is lingering silvery with the signs of dawn. Buffaloes taken for a short graze before milking soon. Girls who simply went to meet Krishna have already started. Oh, the most special one to him. We have stopped the rest, only few parted. She says, if others went, then why wake me? But you're most special and dear, please come, it's time. If we go, what he will give? He, the killer of ego personified K C and wrestlers and Chanur, will give us the bliss of his presence and union. With his soul thereby, he will be our eternal companion. So, இது ஒரு அருமையான பாசுரம். என்னன்னா, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான். அதாவது காலை நேரம் வந்துடுத்து, கிழக்கு கிழக்கிலே வந்து சூரியன் உதித்து உதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சில்வரி லைன் எல்லாம் கூட தெரியுது. எருமை மாட்டெல்லாம் கூட்டிட்டு போய் பால் கறக்கிறதுக்கு முன்னாடி சின்னதாக வந்து கிரேஸ் பண்ணுவாங்க. ஸோ that அது இன்னும் புத்துணர்ச்சி பெற்று நிறைய பால் கறக்கும். அப்புறம் வந்து இந்த அயற்பாடியில் இருக்கிற கேர்ள்ஸில் சில பேர் வந்து கண்ணன் வருவானேன்னு கிளம்ப கூட கிளம்பிட்டாங்க. அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க நீலாம் கிளம்பிட்டேன்னு. கோது கிளம்புடைய பெண்ணே, நீ வந்து கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு, ரொம்ப ஸ்பெஷல் நீ. உன்னோட பக்தி, உன்னோட தியானம், உன்னோட நல்ல நேச்சர் கண்ணனை ரொம்ப அட்ராக்ட் பண்ணு. நீ வந்து ஸ்பெஷலான பொண்ணு. நீ கிளம்பலன்னு எங்களுக்கு தெரியும், அதனால நாங்கள் வந்து அதை சொல்லிட்டு மற்றவங்களையும் நிறுத்திட்டோம். எழுந்துரு ப்ளீஸ், எழுந்துரு, கிளம்பணும்னு. அதுதான் கொஞ்சம் பேர் கிளம்பிட்டாங்களே, போயிட்டாங்களேப்பா, அப்புறம் எதுக்கு நான் தூங்கணும் அப்படிங்கிறா அந்த special girl, special Gopi. So இல்லை இல்லை ப்ளீஸ் நீ தூங்காத, ஏன்னா உன்னோட சேர்ந்து இறைவனை அனுபவிக்கும் பொழுது கூடியிருந்த ஆண்டாளோட மிகப்பெரிய வந்து அந்த நமக்கு டீச்சிங் என்னன்னா, தனியாக போய் உட்காந்து அனுபவிக்கிறது வந்து அது வேற யோகங்கள், அது தியான யோகம், அதுக்கப்புறம் ராஜயோகத்துலேயும் அப்படி நம்ம அனுபவிக்க முடியும். பட் பக்தி யோகத்தில் எப்போவுமே கூடி இருந்து குளிர்ந்து நீ வரணும், நீ வந்தாதான் கண்ணனுக்கு உன்னை வந்து பிடிக்கும், அதனால் நிச்சயமாக வந்து அவன் பறை தருவான், அவன் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவான், நம்மளோட பிரச்சனைகளை வந்து அவாவென்றாராய்ந்து அருள் பண்ணுவான், அவாவென்றாராய்ந்து அருள் எல்லோர். ஸோ நீ கண்டிப்பாக வரணும் பெண்ணே, நீ தூங்காத, ப்ளீஸ் எழுந்துரு. அப்படியா, சரி நான் வந்தால் அவன் என்னதான் கொடுப்பான் அப்படின்னு அவ கேட்குறான் அந்த கோது கலமுடைய பெண்ணு. அப்புறம் மாவாய் பிளந்தானே மலரை மாட்டிய தேவாதி தேவன். ஸோ கேசி என்ற அரக்கனை கொன்றவன், அதனாலே கேசவன் என்ற திருநாமத்தை உடையவன். நேத்தே பார்த்தோம், கேசி கொன்றவன் கேசவ திருநாமத்தை பற்றி தான் இந்த எக்ஸ்டென்ஷனாக வருது இந்த பாசுரம். டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்கிறாங்க அகெயின். அப்புறம் மல்லர்கள், முஷ்டு, சாணூர் சாணூரர்கள் இவர்களெல்லாம் வந்து ரெஸ்லிங் பண்ணும்போது அவரையும் வீழ்த்திட்டார் கண்ணன். அவங்களெல்லாம் வந்து அடிச்சு போட்டார் இல்லை, வதம் பண்ணார். ஸோ கேசி என்பவன் வந்து நம்மளுடைய அன்வான்ட் ஈகோவோட ஒரு ரெப்ரசன்டேஷனாகவும் எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையில்லாத அளவுக்கு மீறின கெட்ட ஆசைகள், கோபங்கள் இதெல்லாம் வந்து அந்த முஷ்ட சாணூர அது போன்ற அரக்கர்கள் அப்படியே நம்ம எடுத்துக்க முடியும். மாவாய் பிளந்தானே மலரை மாட்டிய தேவாதி தேவனே சென்று நாம். நேத்தி கச்சி வரதனோட பேர்ல முக்கியமான ஒரு பேர் வந்து கேசவ திருநாமம்னு பார்த்தோம். அதே டைரக்டா ஆண்டாள் இப்ப சொல்றாங்க, கேசியை கொன்றவன் தேவாதி தேவன். தேவாதி தேவன்னாலே தேவராஜன், கச்சி தேவராஜன், காஞ்சி தேவராஜன் எம்பெருமான் தான் வந்து கண்ணன். அவனுடைய திருவடியை நம்ம அடைஞ்சோம்னா இந்த பொண்ணுக்கு சொல்றாங்க, யாரு கோது கலமுடைய பாவா இல்லையா, அவகிட்ட இதை பாரு, அவன் வந்து பறை தருவான், அவன் நம்ம பிரச்சனைக்கெல்லாம் சால்வ் பண்ணுவான். நம்ம இருக்கிற சாதாரண நோன்பு இல்லை, காத்தியாயினி விரதம் இந்த நோன்பு, இது மூலமா நமக்கு வந்து பறை கிடைக்கும். நீ வா, நீ எழுந்துரு, நீ தூங்காத பெண்ணே, தயவு செஞ்சு எழுந்துரு அப்படின்னு மிகவும் அழகா அற்புதமா வந்து நம்ம ஆண்டாள் நாச்சியார் எழுப்புறாங்க. ஸோ இந்த பாசுரத்தை வந்து கிழக்கு பற்றி ஒரு ரெஃபரன்ஸு, சன்ரைஸ் பற்றியும் சொல்கிறது ஒரு சண்டேல நம்ம அனுபவிக்கிறோம். இதை கிருத்திகா நட்சத்திரம், இதுவும் வந்து சண்டே சன்ரைஸ் அண்ட் சூரியனுடைய ஒரு எனர்ஜிஸ் இருக்கிற நட்சத்திரம். ஃபஸ்ட்டு சூரியனோட எனர்ஜிஸ் இருக்கிற நட்சத்திரங்கள் மூணு, ஒன்று கிருத்திகை, இன்னொன்று உத்திரம், இன்னொன்று உத்திராடம். அதுக்கப்புறம் எருமைகள் என்பது வந்து ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் டார்க்னஸ், தமஸ் தாமச குணம். ஸோ எருமை கூட இப்போ வந்து அதை வந்து கிரேஸ் பண்ண கூட்டு போயிட்டாங்க. பெண்ணே நீ வந்து கிளம்பி வா அப்படின்னா டார்க்னஸும் போயாச்சு, தாமச குணம் போயாச்சு, நீ எழுந்துரு, ப்ளீஸ் கிளம்பி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த டார்க்னஸ்ன்ற தாமச குணத்தோட சம்மந்தப்பட்ட குணங்கள் என்னென்ன? வேண்டாத கோபம், வேண்டாத ஆசைகள், ஆசைகள் நாள் வர கோபம், துன்பம், செல்ஃபிஷ்னஸ், அதெல்லாம் முஷ்ட சாணூர மல்லர்கள். இது எல்லாமே வந்து எதுலேருந்து ஆரம்பிக்கும்? ஈகோ. நான் தான் மற்றவனோட ரொம்ப வசதி, I am the greatest on எர்த்ன்ற மாதிரி அன்வான்ட் ஹையர் ஈகோ. ஓரளவு ஈகோ இருக்கணும் நமக்கு, அப்போ தான் நம்ம வந்து எக்ஸிஸ்ட் ஆக முடியும். பட் அன்வான்ட் ஈகோ இருக்கும்பொழுது நான் தான், நான் மட்டும் தானே செல்ஃபிஷாக போயிடுறது இல்லைங்களா? ஸோ அது இதெல்லாமே அந்த தாமச குணத்துலேருந்து வந்து அது அது வெளியில் போகுது. எருமை மாடும் போயிடுச்சு, இந்த சூரிய ஒளியும் வந்தது. இந்த சூரிய ஒளி உள்ளுக்குள்ள சாத்விக குணத்தோட ஒளி. நம்ம சேர்ந்து நம்ம கண்ணனோட பெருமையை பாடுவோம். தனியாக அனுபவிக்கிறதுக்கு இல்லை இந்த பக்தி யோகம், சேர்ந்தே அனுபவித்தல் அப்படிங்கிறதையும் இதோட ரெப்ரசன்டேஷன். ஸோ காஞ்சி தேவராஜ பெருமாளை அகெயின் அழைக்கும் இந்த பாசுரம், கேசவ திருநாமத்தை சொல்லும் பாசுரம். எல்லோருக்கும் தனுர் மாசம் எட்டாம் நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.